அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். சிம்மராசி நேயர்களுக்கு sani peyarchi. இந்த சனி பெயர்ச்சியினால் சிம்மராசி நேயர்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கப் போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதலாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. சிம்மராசி நேயர்கள் அப்படின்னா சிம்மத்தில் பிறந்தவங்க சிம்மாசனத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சமம். காரணம் என்னென்னா, நீங்கள் எப்போவுமே அடுத்தவங்களுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு, அடுத்தவங்களை ஒன்று சொல்கிறத கேட்டு, அடுத்தவங்களுடைய ஒரு நாடி அவங்களால நம்ம வளர்ச்சி ஆகணும்னு நீங்கள் கண்டிப்பாக நினைக்க மாட்டீங்க. உங்களுடைய முயற்சி எப்படின்னா அது ஒரு பெரிய வளர்ச்சியாக தான் இருக்கும். ஒரு விஷயத்தை நினைக்க மாட்டீங்க, நினச்சா செய்யாமல் விட மாட்டீங்க. பிடிவாத குணமும் வைராகிய குணமும் எதையுமே சாதிக்கணும் அப்படிங்கிற அந்த திறமையும் கண்டிப்பாக சிம்மராசி நேயர்களுக்கு அது அதிகமாகவே இருக்கும். ஆனால் இருக்கிறது மட்டும் இல்லை, நினச்ச மாதிரி வாழக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமும் சிம்மராசிக்காரருக்கு தான் அது பொருந்தும். ஆனால் இப்பேற்பட்ட நீங்கள் கடந்த காலங்கள் பார்த்துட்டோம்னா சொல்கிற அளவுக்கு ரொம்பவுமே ஒரு பெருமையாக ஒரு நல்ல விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் நடந்துருச்சு, சந்தோஷமாக இருந்துகிட்ருக்குறோம் அப்படின்னோம்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. அது இந்த 2023 2024 சொல்லிட்டோம்னா நீங்கள் எவ்வளோ பெரிய அளவில் முயற்சிகள் எடுத்திருந்தாலும் அந்த முயற்சிகள் உங்களுக்கு 100% சாதகமாக முடிஞ்சதா, சாதகமாக நம்ம சக்ஸஸ் பண்ணிட்டோமா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு அளவுக்கு தான் நீங்கள் பண்ணியிருப்பீங்களே தவிர முழுமையாக நான் எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டேன் அப்படிங்கிறவங்க 80% பேர் கண்டிப்பாக சிம்மராசிக்காரர் செஞ்சு முடிச்சிருக்க முடியாது. காரணம் என்னென்னா, தெளிந்த சிந்தனை இருந்தாலும் நல்ல ஒரு அறிவு ஆற்றலும் இருந்தாலும் அந்த திறமைக்கு தகுந்த மாதிரி ஒரு காரியத்தை முடிக்கிறதுக்கு ஏதோ ஒரு தடை ஏற்பட்டிருக்கும். அது ஒரு விதத்தில் பார்த்துட்டோம்னா பொருளாதார நெருக்கடிகள். நீங்கள் யார் அதிகமாக யாருக்கிட்ட அன்பு வச்சிங்களோ, யாருக்கிட்ட அதாவது ஒரு உண்மையாக இருந்தீங்களோ அந்த இடத்துல ஏமாற்றங்களை சந்திக்கிறது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் சொல்லும்படி நேர்மறையான ஒரு பலமை கொடுக்கக்கூடியவர் தான் சனி பகவான். அந்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து கரெக்டாக உங்களுடைய ஜென்ம ராசியை பார்த்துட்டு இருந்தார். அப்போ உங்கள் ஜென்ம ராசியை பார்க்கும்போது கண்டிப்பாக எப்பேற்பட்ட சிந்தனை இருந்தாலும் சரி அப்படியே உங்களை நிலைகுலைய வச்சிரும். சில விஷயமெல்லாம் பார்த்தோம்னா நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, ஏன் நமக்கு இந்த மாதிரி சூழ்நிலைகளாகவே நமக்கு சூழ்ந்து வருது அப்படிங்கிறது விட தெரியாமல் தத்தளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே சிம்மராசி நேயர்கள் கண்டிப்பாக நீங்கள் கடந்த காலத்தில் அனுபவிச்சுட்டு தான் இருந்தீங்க. அதே சமயத்தில் சிலருக்கு பார்த்தோம்னா ஆரோக்கியமே கெட்டு போயிருக்கும், மன ரீதியிலையும் பலவீனம் அடைஞ்சிருப்பீங்க. எப்போ பார்த்தாலும் நல்லா இருந்தங்க, திடீர்னு ஒரு பிரச்சனை வந்தது, அதில் போய் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் இன்றைக்கி வைத்தியம் பார்த்துட்டு இருக்கிறேன், மருத்துவ செலவுகள் பண்ணிகிட்ருக்கிறேன், எனக்கு நல்லா போச்சு. கடைசியில் பார்த்தா வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பெரிய செலவுகள் பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு, மருத்துவ செலவுகள் பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு. ஒருத்தரை நம்பி வேலைக்கு பணம் கொடுத்து அவங்க ஏமாற்றிட்டாங்க. அப்புறம் பார்த்தோம்னா இப்போ கொடுக்குறேன் அப்போ கொடுக்குறேன்னு சொன்னவங்க இது வரைக்குமே கொடுக்கல. ஆனால் நான் கடன் வாங்கி தான் கொடுத்தேன், அந்த பணத்துக்கு இப்போ நான் வட்டி கட்டிகிட்டு இருக்கிறேன் இப்படின்னு சொல்கிறவங்க சிம்மராசிக்காரரு ரொம்பவே இருக்குது. அதே சமயத்தில் குறிப்பாக கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட ரீதியிலேயே கூட எந்த அளவுக்கு உங்களை பார்த்து மற்றவங்க பொறாம்படுற அளவுக்கு நீங்கள் வாழ்ந்தீங்களோ அந்த அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு களங்கமாக, இப்படி ஒரு பிரச்சனைகளா அப்படிங்கிற அளவுக்கு கணவன் மேலே மனைவிக்கு இருந்த பற்றுதலும் மாறுற மாதிரியும், மனைவிக்கு கணவன் மேலே இருந்த பற்றுதலும் மாறுற அளவுக்கும் மற்றவங்களுடைய சூழ்ச்சினால் தன் குடும்ப சந்தோஷம் கெட்டுப்போச்சு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே சிம்மராசினியக்காரர் கண்டிப்பாக அனுபவிச்சுட்ருக்கிறீங்க. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு மற்றவங்க கிட்ட கிடைக்குமா அப்படின்னு நம்மளுடைய உறவு முறையில் இருக்கிறவங்களும், அதே நேரத்தில் நமக்கு வேண்டிய நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விதத்துலையும் நம்ம வெளியில் சொல்லவும் முடியல, மனசுக்குள்ளே நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கணும்னு முயற்சிகள் எடுத்தாலும் கிடைக்காமல் தவிச்சிட்டு இருந்த சிம்மராசிக்காரருக்கு கண்டிப்பாக இந்த சனி பகவான் பெயர்ச்சி வரக்கூடிய 2025, அதாவது மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகுதுங்க. என்னங்க கண்டகச்சனி, இப்போ பார்த்தா அஷ்டமச்சனி, அதை விட பெருசாக தானே எனக்கு பாதிப்பு கொடுக்க போகுது, நீங்கள் என்னங்க இதில் நல்லதுங்கிறாங்க அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு சந்தேகம் வரலாம் கண்டிப்பாக. ஆனால் சந்தேகப்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. காரணம் என்னென்னா, உங்களுடைய ராசிக்கு 7ஆம் பார்வை பாவ கிரகம் 7ஆம் பார்வைங்கிறது நேர் பார்வை விழும்போது கடினமான கஷ்டங்கள் பட்டது உண்மைதான். கடன் வாங்காதவர் கடன் வாங்கினது உண்மைதான். எந்த வேலையும் செஞ்சு முடிக்க முடியாமல் தவிச்சது உண்மைதான். அது மட்டும் கிடையாது, ஏமாற்றங்களை சந்தித்ததும் உண்மைதான். சிலருக்கு பார்த்தோம்னா வேலையே பறி போயிருச்சு, சொந்த வேலையும் போயிருச்சு, அடுத்தவங்ககிட்ட வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. ஒரு இடத்துல ரொம்ப வருஷமாக உழைச்சி கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், ஆனால் இன்றைக்கி பார்த்தோம்னா அந்த இடத்துல வந்து நான் செய்யாத தப்பு செஞ்சு வெளியே வரக்கூடிய சூழ்நிலைகள் உருவாயிருச்சு அப்படின்றதெல்லாம் நடக்கும். அது மட்டும் இல்லை, குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சந்தர்ப்பங்களும் சிலருக்கு வேலை காரணமாகவோ இல்லை குடும்ப சூழ்நிலை காரணமாகவோ இல்லை சில விதமான பிரச்சனைகள் சம்மந்தப்பட்ட விதத்துலேயோ பிரியக்கூடிய சூழ்நிலை கூட உருவாகியிருக்கும். ஆனால் அதுக்கு காரணம் சனி பார்வை உங்களுடைய ஜென்ம ராசியை பட்டதுனால தான். ஆனால் உங்கள் அதே சனி பகவான் இந்த பெயர்ச்சி 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகுதுங்க. அது அஷ்டம சனியாக இருந்தாலும் இந்த சனி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிம்மராசிக்காரருக்கு 6 குடியவனும் சனி தான், அதே மாதிரி 7 குடியவனும் சனி தான். அப்போது 6ஆம் அதிபதி 8ஆம் இடத்திற்கு போகும்போது கண்டிப்பாக இது விபரீத ராஜயோகம்னு சொல்லலாம். அதே சமயத்தில் அதாவது கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற அமைப்பு சிம்ம ராசிக்காரருக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கத்தான் போகுதுங்க சனி பகவான். 2.5 வருஷ காலம் 2025லிருந்து 2027 வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா உண்மையிலேயே உங்களை எந்த அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டீங்களோ அந்த அளவுக்கு மதிப்பு, மரியாதை, ஒரு அங்கீகாரம், குறிப்பாக சொல்ல போனோம்னா ஆஸ்தி, அந்தஸ்து, சொத்து இதெல்லாமே சேர்க்கக்கூடிய ஒரு காலமாக தான் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. ஏன்னா 8ஆம் இடங்கிறது ஆயுள் ஸ்தானத்தை குடிக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக இருந்தாலும் அதாவது மறைந்தவன் தான் இப்போ இந்த 8ஆம் இடத்துல அமர போகிறார். அப்படின்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு தூர பிரயாணங்களால் மேன்மை. வெளியூர் போகணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, முடியலை, வெளிநாடு போய் நான் வேலை செய்யணும், எனக்கு கை நிறைய சம்பாதிக்கணும், எனக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, இந்த காலகட்டத்தில் இந்த ஒரு பணம் இருந்தால் தான் புகழ் கிடைக்குங்கிற மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்ட்டு சம்பாதனைக்காக நீங்கள் வந்து முயற்சிகள் பண்ணியிருப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக அந்த முயற்சிகள் உங்களுக்கு கைகூடி வந்ததா அப்படின்னா கண்டிப்பாக வரல. ஆச்சா இந்த மாதம் நல்லது நடக்கும்னு எதிர்பார்த்துருப்பீங்க, அடுத்த மாதம், அடுத்த மாதம், அடுத்த மாதம் இப்படியே போயிட்டு இருந்தது. ஆனால் இந்த 8ஆம் இடம் சனி போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வேலையினால் மேன்மை அடைவீங்க. அதே மாதிரி சில பிரச்சனைகள் மருத்துவ செலவு பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு மருத்துவ செலவுகள் பண்ண வேண்டிய காலம் இதோடு முடிஞ்சது. எனக்கு ஒரு வைத்தியம் பார்த்தேன், எனக்கு சிறப்பாயிருச்சு, ஆரோக்கியம் நல்லாயிருச்சு, நான் ஒரு தொழில் தொடங்கலாம்னு நினச்சேன், இது வரைக்கும் பண்ண முடியல, பண்ணி பண்ணி நஷ்டமாகி போச்சு, எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருச்சு, இனிமேல் நான் வந்து இந்த தொழிலை வச்சு நான் சம்பாரிச்சுக்குவேன் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நல்ல தொழில் வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு அமைஞ்சு வருங்க. அதே மாதிரி சிலரை நம்பி பணம் கொடுத்து உங்களுடைய பணத்தை கொடுத்துட்டு இன்றைக்கி தவிச்சிட்டு இருப்பீங்க. ஐயோ நம்மளுடைய பணம் வந்தால் போதுமே, அது ஒன்று கிடைச்சா போதுமே, எல்லா பிரச்சனையும் முடிச்சுக்கலாமே, என் குடும்பத்தை சந்தோஷம் வாழ வைக்க முடியுமே, இன்றைக்கி நான் தாராளமாக இருந்தேன், சந்தோஷமாக இருந்தேன், கம்பீரமாக இருந்தேன், ஏன்னா என்னுடைய குழந்தைங்களுக்கே நான் வந்து ஒன்று உருவாக்கி கொடுக்கறதுக்கு முடியாமல் நான் வறுமையில் கஷ்டப்படுற சூழ்நிலை ஆகிப்போச்சு, வெளியில் காட்ட முடியல. அதாவது நம்மளுடைய அதாவது ஒரு நல்லா வாழ்ந்துட்டோம், வாழ்ந்தவங்க பொறுத்த வரைக்கும் எப்போவுமே அடுத்தவங்களுக்கு முன்னால் அதாவது தன்னுடைய பலவீனத்தை காட்ட முடியாது. சிம்மராசிக்காரரு எப்பவுமே சிங்கம் மாதிரி சீறி பாயக்கூடியவங்க, இருக்குதோ இல்லையோ கம்பீரமாக நடந்து போகக்கூடியவங்க. அதாவது இன்றைக்கி கெட்டவன் வாழலாம், ஆனால் வாழ்ந்தவங்க கெடக்கூடாது. ஆனால் நம்ம நல்லா வாழ்ந்த மனிதன் நம்ம கெட்டுட்டே இருக்கிறோமே அப்படின்னு அந்த பயத்தை போய் உங்களுடைய வளர்ச்சி ஒரு வாய்ப்புகளை கண்டிப்பாக உருவாக்க போகுதுங்க. இந்த sani peyarchi பொறுத்த வரைக்கும் அஷ்டமச்சனி அதாவது வந்து 8ஆம் இடத்துக்கு போகுது, ஆயுள பாதிச்சிரும், என் கஷ்டங்கள் வந்துடும் அப்படின்லாம் நீங்கள் ஒன்றும் பயந்துக்க வேண்டாங்க, சரிங்களா? சனி பொறுத்த வரைக்கும் கடுமையான கஷ்டங்கள் நமக்கு கொடுக்கணும்னா ஒன்று நம்மளுடைய பிறப்பு ஜாதகத்தில் சனி ரொம்ப பலவீனமான ஒரு இடத்துல இருக்கணும், சரிங்களா? அதே நேரத்தில் அதே sani உடைய அமைப்பு நம்மளுடைய லக்னத்துக்கு, அதாவது லக்னத்துக்குன்னா லக்னாதிபதி பலவீனமாக இருக்கணும், சரிங்களா? அதே மாதிரி இப்போ நடக்கக்கூடிய திசை நமக்கு வந்து அதாவது பாவிகளுடைய திசை நடக்கணும், இல்லையா மறைந்தவர்களுடைய திசை 6, 8, 12 மறையாதிபதி திசைகள் நடக்கணும். இந்த மாதிரி சனி திசை நடக்கணும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்தால் மட்டும்தான் பலவீனம், கடினமான கஷ்டங்கள் கொடுக்கும். ஆனால் உங்களுக்கு பிறப்பு ஜனன ஜாதகத்தை எதுக்கும் ஒரு முறை பார்த்துக்குங்க. இது கோச்சார பலனுங்கிறதுனால உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் நல்லா தசாபுத்திகள் நடந்ததுன்னா இன்னும் யோகத்தை கொடுக்கும். அப்படின்றதுனால உங்களுடைய ஜாதகத்தை நம்மக்கிட்ட பார்க்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் டைம், பிறந்த பிளேஸ், இது மூணையும் தெரியப்படுத்தி உங்களுடைய ஜாதக பலன்களை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு இந்த காலத்துக்கு இந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி எந்த விஷயத்துக்கு எந்த முயற்சிகள் எடுத்து நம்ம எந்த வழியில் நம்ம போகலாம் அப்படிங்கிறத முடிவு செய்து கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இந்த sani peyarchi இருக்க போகுதுங்க. அதனால் மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.